ஈசனை சிவகாமி நேசனையனே, ஈசனை சிவகாமி நேசனையனே, உன் பிள்ளை வானராஜனே. இருப்போம் அழகுமா. நான் குறவழியே மனைவா மனைவாளா கந்தனை செந்துணரே முருகா. கந்தனை செந்துணரே முருகா. சுவாமி பாடுகிறேன் நான் உன்னையே, நான் உன்னையே. புரிவாய் கணபதியே, தங்க தாமரையில் பிறந்த பிள்ளை என் தேவி தங்க வடிவாளோ அவளுடைய கதையை பாட கணபதியே அருள்புரிவாய். என் தங்க முத்தம் கதை பாட, தங்க முத்தம் கதை பாட அருள் புரிவாய் நாயகனே. தேவி தந்த வடிவாளோ அம்மையான தங்கம் முத்தாள் திருப்பாற்கடல் தன்னதியிலே தங்க தாமரையில் பிறந்தவள்தான் தேவியான தங்கம் முத்தாள் எங்கே தோன்றுகின்றார் என்று அவளுடைய பிறவி பாட, அவளுடைய பிறவி பாட அருள் புரிவாய் நாயகனே. அம்மையா எங்கே தோன்றுகிறாளாம்? அசையாத கைலாசம் என்று சொல்லக்கூடிய
சொல்லக்கூடிய
பொன்னுவல்லி கைலாசம் என்று சொல்வார்கள்.
ஆமா சொல்வார்கள்.
அப்படிப்பட்ட கைலாச மலையை, அந்த கைலாச மலையில் உண்டு செய்தது ஆதிபராசக்தியானவள்.
மலை, மலையில் ஆமா
ஓம் என்ற பிரணவத்தின் உட்பொருளாக கருப்பொருளாக ஆதிபராசக்தி உடையவள் தோன்றி அவள் அந்த சராச்சர மனுக்களை எல்லாம் படைத்து
ஒன்று அப்படி படைத்து படைத்து
இரும்பு யானை முதல் 84 லட்சம் உயிர்களையும் படைத்து
அப்படி படைத்து
ஓரறிவு கொண்ட மரம் செடி கொடியினங்கள், ஈரறிவு கொண்ட புழுப்பூச்சி ஜாதியினங்கள், மூன்றறிவு நீர்வாழ் உயிரினங்கள், நான்கறிவு பறவை இனங்கள், ஐந்தறிவு விலங்கினங்கள், ஆறறிவு மனிதன் வரைக்கும் படைத்து
உயிரினங்கள், மனிதன் வரைக்கும் படைத்தார்.
இந்த உயிர்களை எல்லாம் காப்பதற்கும் ரட்சிப்பதற்கும் இந்த உயிர்களை எல்லாம் படைப்பதற்காக பிரம்மதேவனையும்,
ஆமா பிரம்மதேவனையும்
மேன்மேலும் இந்த உயிர்களை எல்லாம் காத்து ரட்சிப்பதற்காக கண்ணன் பெருமானையும், இந்த உயிர்களுக்கெல்லாம் படியிழப்பதற்காக ஆதி சிவபெருமானையும் படைத்து
கண்ணன் பெருமானையும் அப்படி படைத்து படைத்து
அலைமகள் கலைமகள் மலைமகளாக
ஆமா
அம்மை ஆதிபராசக்தியை தன் பெண் அவதாரத்தில் மூன்று தேவியர்களாக போய் அமர்ந்தார்.
அமர்ந்த
அமர்ந்த நாளிலிருந்து இந்த உலகத்தை எல்லாம் காத்து ரட்சித்து வருகிறார்.
வருகிறார்.
அப்படி மும்மூர்த்தியாகப்பட்டவன் படைக்குகின்ற தொழிலை மேற்கொள்கின்றான் பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்,
மேன்மேலும் இந்த உயிர்களை எல்லாம் காத்து ரட்சிக்கிறான் கண்ணன் பெருமான்.
கண்ணன் பெருமான்,
மேன்மேலும் இந்த உயிர்களுக்கெல்லாம் படியளந்து வருகிறான் சிவபெருமான்.
சிவபெருமான்.
இப்படியாக இந்த சிவபெருமான் படியளந்து வரக்கூடிய நாளையில் உயிர்களுக்கெல்லாம் படியளந்து வரக்கூடிய சிவபெருமானுக்கு
அப்படி நாளையில் சிவபெருமானுக்கு
ஆதிபராசக்தியில் அம்சத்தில் அமர்ந்திருப்பது பார்வதா தேவியானவர்.
ஆமா தேவியானவள்.
அன்றைய நாளிலிருந்து இந்த உலகங்களுக்கெல்லாம் கைலாச மலையில் யாரெல்லாம் வருகிறார்கள் தெரியுமா?
ஆமா உலகங்களுக்கெல்லாம் யார் யாரெல்லாம்
ஆதி கைலாசம் என்று சொல்லக்கூடிய பொன்னுவல்லி கைலாச மாமலையில் அந்த அசையாத கையிலே பொன்னுவல்லி கைலாசத்தில் கைலாச மலையிலே அங்கு யாரெல்லாம் வருவீருந்தான் ஆணை போன முடிவுண்டோ அது பொன்னூர் கைலாசமா. அந்த அசையாத கைலாயத்தில் 33 கோடி தேவர்களா 48,000 ரிஷிமார்களா நல்ல கண்ணரா கங்கரோடா திருடாங்க.
அகசியரம் புரசியரா அழகு முனியா நால்முகா நல்ல கலை கோட்டு மகரிஷியா என்னாயிரம் ரசிகரோடு தேவாதி தேவர்களும் ஆதி கையில கொடுவிருந்தா சுடர்ஜோதி நாரதனா கோடி மார்க்கண்டேயனும் கொடுவிருந்தா எல்லோரும் கொலுவிருக்கும் அந்த கைலாச மலையடியிலே நகர்த்தியன் புலசியன் அழகு கொண்ட மாமுனி கண்ணரர்கள் கந்துருடர்கள் கிருடகாந்த முனிவர்கள் எல்லாம் கொலுவிருக்கும் கைலாச மலையடியிலே தேவாதி தேவர்கள் எல்லாம் கைலாச மலையில் ஒன்று கூடி என்ன நினைக்கிறார்களானால், அதாவது படைக்குகின்ற தொழிலை எல்லாம் பிரம்மதேவன் மேற்கொள்கிறார். கண்ணன் பெருமானோ பார்க்கடலிலே சயனம் செய்து கொண்டிருக்கிறார்.
செய்து கொண்டிருக்கிறார்.
ஆனால் படியிறக்கும் தொழிலை மேற்கொள்கிறாரே சிவபெருமான். இவர் சக்தியும் சிவனுமாக அம்மையும் அப்பனுமாக கைலாச மலையில் நமக்கு இருந்து கொண்டு காட்சி தருகிறாரே.
அப்படி
இதிலே அம்மையும் அப்பனுமாக இருக்குகின்ற சிவபெருமானில் சக்தி பெரிதா சிவன் பெரிதா? இதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஆனால் இதில் சக்தி யார் பெரிது? இவர்களுடைய சக்தியினால் தான் இந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் ஜீவனம் பண்ணுகின்றதா? ஆமா, ரெண்டு பேரையும் சாட்சாங்கமா நம்ம வணங்கிக்கிட்டே இருப்போம். ஆமா, சக்தி பெரிதா சிவன் பெரிதா?
சிவன் முன்னாடி தோன்றினாரன்.
ரெண்டு பேர்ல யாரு முன்னாடி தோன்றப்பட்டார்கள்? இதில் யார் பெரியவர்கள்? இவரோ ஆண் அம்சத்திலே இருக்கிறார் சிவபெருமான், பார்வதா தேவியோ பெண் அம்சத்திலே இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு சக்தி இல்லைன்னா சிவனையோடு போய் ஓரமா அமர்ந்துருவான்.
ஆமா, ஒரு வாரத்துல சிவனேன்னு உட்காந்துருவான்.
அது போல இங்கு சக்தியும் சிவனுமாக இருக்கக்கூடிய சிவன் பெரிதா சக்தி பெரிதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் எல்லாம் ஆமா சக்தி சிவனோடு சேர்ந்து
பார்க்க வேண்டும் ஆமா சேர்ந்து சேர்ந்து
பார்த்தார்கள். தேவாதி தேவர்கள் எல்லாம் ஆண்டவனிடம் ஓடி வந்து, இறைவா,
இறைவா,
போட்டின்னு வச்சா ரெண்டு பேரும் பயந்து போட்டிக்கு வராம இருந்துடக்கூடாது.
ஆமா, வராம இருந்துருவாங்க.
அதனால சக்தியும் சிவனாரிடம் சென்று பகவானிடம், இறைவா, இந்த கைலாச மலையில பார்வதா தேவியும் நீங்களும் ஒற்றுமையாக இருந்து ஒரு திருவிளையாடல் புரிய வேண்டும்.
சென்று இருந்து இருந்து
ஒரு போட்டின்னு வந்தா விளையாட்டு வச்சுட்டா விளையாட்டுல தெரிஞ்சிடும்ல யார் வெற்றி பெறுவார்கள் என்பது.
ஆமா,
அதுபோல ஆண்டவனுக்கும் பார்வதா தேவிக்கும் தேவாதி தேவர்கள் எல்லாம் திருவிளையாட்டல் போட்டி நடத்த வேண்டும் என்று பொன் பரல்களை எடுத்து ஒரு பொட்டாடை விரித்து கைலாச மலையில் தேவா.
அப்படி.